ஆதிபராசக்திக்கு ஜெய். நவராத்திரி வருது அடுத்த மாதம் ஆரம்பத்திலேயே. ஸோ எல்லோரும் நம்ம இப்போயே ரெடி ஆகணும். போன வருஷம் நவராத்திரி நாயகியை பாட்டு போட்ட மாதிரி இந்த வாட்டி வந்து ஊஞ்சல் பாட்டு, அம்பாளுடைய முப்பெரும் தேவியருடைய ஊஞ்சல் பாட்டு. அதனால தான் நான் அட்வான்ஸாக போடுறேன். எல்லோரும் கற்றுக்கிறதுக்கு டைம் வேணும் இல்லையா, அதனால் அட்வான்ஸாக போடுறேன். இதை அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா லலிதாவுடைய நாமங்கள் பாக்கி இன்னும் 2 இருக்குது இல்லையா, அதனுடைய நாமாவளியை போடுறேன் நான். ஸோ இப்போ இந்த நவராத்திரி ஊஞ்சல் பாட்டு ராகம் குறிஞ்சி, தாளம் கண்டச்சாப்போ, ரெஃபரன்ஸ் இந்த கல்யாண பாடல்கள் இருக்கு இல்லையா, அதில் இந்த மணமகள் மணமகனுக்கு பாலும் பழமும் கொடுப்பா இல்லையா, அப்போது பாலாலே காலலம்பி பாலாலே காலலம்பி பட்டாலே துடைத்து பட்டாலே துடைத்து, அந்த பாட்டு ரெஃபரன்ஸ். இப்போ நம்ம பாட்டு கற்றுப்போம். எப்போதும் போல் ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு வாட்டி பாடுறேன். என்ன அது நீங்கள் பாடுங்கன்னு சொல்லும்போது நீங்கள் கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் கற்றுன்றதுக்கு அப்புறமா முழு பாட்டையும் எப்படி பாடணுமோ அதை நான் பாடி காமிக்கிறேன். இப்போ நம்ம கற்றுப்போம். அந்த ரெஃபரன்ஸ் பாட்டை ஒரு லைன் பாடிட்டு இதை வேணால் நான் பாடி காமிக்கிறேன், அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். பாலாலே காலலம்பி பாலாலே காலலம்பி பட்டாலே துடைத்து. இப்போ இந்த பாட்டு பாடி காமிக்கிறேன், நம்ம நவராத்திரி பாட்டு. நவராத்திரி நாயகியே நவராத்திரி நாயகியே நலமருள்வாய் தாயே நலமருள்வாய் தாயே. இதான் இப்போ நம்ம கற்றுப்போம். இப்போ நம்ம கற்றுக்கலாம், பாட்டு கற்றுக்கலாம். இந்த தாளம் வந்து கண்டச்சாப்பு சொன்னேன் இல்லையா, அந்த கண்டச்சாப்பு தாளம்னா தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட நவராத்திரி நாயகியே தாளம் இதுதான். இப்போ நம்ம கற்றுப்போம். இதில் வந்து மொத்தம் 6 ஸ்டான்ஸாக இருக்குது. இந்த 6 ஸ்டான்ஸால் ஃபஸ்ட்டு, தேர்டு, ஃபிஃப்த்து, செவன்த்து, நைன்த்து அந்த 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 வரிகள்லாம் மட்டும் 1 2 3 1 3 5 7 லைனில் வந்து ஃபஸ்ட்டு லைனில் ரெண்டு ரெண்டு தடவை பாடணும். ஃபஸ்ட்டு ஹாஃபு அதை மட்டும் ரெண்டு ரெண்டு தடவை பாடணும். நான் பாடும்போது உங்களுக்கு புரியும். அதே மாதிரி அதுக்கு அடுத்த லைன் செகண்ட் லைனையும் அதை ஹாஃபாக பிரிச்சுண்டு ரெண்டு ரெண்டு தடவை பாடணும். நான் பாடும்போது நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. முதல்ல லிரிக்ஸ் எழுதி வச்சுருங்க ஆஸ் யூஷுவல். அப்புறம் பாடும்போது நீங்கள் நோட் பண்ணலைன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். நவராத்திரி நாயகியே பாடுங்க. நவராத்திரி நாயகியே, நவராத்திரி நாயகியே பாடுங்க. நவராத்திரி நாயகியே நலமருள்வாய் தாயே பாடுங்க. நலமருள்வாய் தாயே. இது ஒரு ரெண்டு தர. நலமருள்வாய் தாயே பாடுங்க. நலமருள்வாய் தாயே நான் மறையின் உட்பொருளே பாடுங்க. நான் மறையின் உட்பொருளே பாடுங்க. நான் மறையின் உட்பொருளே பாடுங்க. நான் மறையின் உட்பொருளே வளம் தருவாய் நீயே ஆடிரூஞ்சல் பாடுங்க. வளம் தருவாய் நீயே ஆடிரூஞ்சல். இப்போ அடுத்த ஸ்டான்ஸா. சிவனார் மனம் மகிழும் பாடுங்க. சிவனார் மனம் மகிழும் திருப்பியும் சிவனார் மனம் மகிழும் பாடுங்க. சிவனார் மனம் மகிழும் சிவசங்கரி நீயே பாடுங்க. சிவசங்கரி நீயே ரெண்டாம் தர. சிவசங்கரி நீயே பாடுங்க. சிவசங்கரி நீயே சிந்தையிலே நினைத்தவர்க்கு பாடுங்க. சிந்தையிலே நினைத்தவர்க்கு திருப்பியும் சிந்தையிலே நினைத்தவர்க்கு பாடுங்க. சிந்தையிலே நினைத்தவர்க்கு வந்தருள்வாய் தாயே ஆடீரூஞ்சல் பாடுங்க. வந்தருள்வாய் தாயே ஆடீரூஞ்சல் அடுத்தது காமாட்சி மீனாட்சி பாடுங்க. காமாட்சி மீனாட்சி திரும்பியும் காமாட்சி மீனாட்சி பாடுங்க. காமாட்சி மீனாட்சி விசாலாட்சி தாயே பாடுங்க. விசாலாட்சி தாயே காருண்ய ரூபிணியே பாடுங்க. காருண்ய ரூபிணியே பாடுங்க. ரெண்டாம் தரம் காருண்ய ரூபிணியே பாடுங்க. காருண்ய ரூபிணியே ஸ்ரீ அன்னபூரணி ஆடிரோஞ்சல் பாடுங்க. ஸ்ரீ அன்னபூரணி ஆடிரோஞ்சல். அடுத்தது அபிராமி சிவகாமி பாடுங்க. அபிராமி சிவகாமி செகண்ட் டைம். அபிராமி சிவகாமி பாடுங்க. அபிராமி சிவகாமி கல்யாணி தாயே பாடுங்க. கல்யாணி தாயே கல்யாணி தாயே பாடுங்க. கல்யாணி தாயே அண்டமெல்லாம் காத்தருளும் பாடுங்க. அண்டமெல்லாம் காத்தருளும் செகண்ட் டைம். அண்டமெல்லாம் காத்தருளும் பாடுங்க. அண்டமெல்லாம் காத்தருளும் கருமாரி நீயே ஆடிரோஞ்சல் பாடுங்க. கருமாரி நீயே ஆடிரோஞ்சல். அடுத்தது முதல் மூன்று நாட்களிலே பாடுங்க. முதல் மூன்று நாட்களிலே செகண்ட் டைம். முதல் மூன்று நாட்களிலே பாடுங்க. முதல் மூன்று நாட்களிலே மலைமகள் நீயே பாடுங்க. மலைமகள் நீயே மலைமகள் நீயே பாடுங்க. மலைமகள் நீயே இடை மூன்று நாட்களிலே பாடுங்க. இடை மூன்று நாட்களிலே செகண்ட் டைம். இடை மூன்று நாட்களிலே பாடுங்க. இடை மூன்று நாட்களிலே அலைமகள் நீயே ஆடிரோஞ்சல். பாடுங்க. அலைமகள் நீயே ஆடிரோஞ்சல். அடுத்தது கடை மூன்று நாட்களிலே பாடுங்க. கடை மூன்று நாட்களிலே செகண்ட் டைம். கடை மூன்று நாட்களிலே கலைமகள் நீயே பாடுங்க. கலைமகள் நீயே கலைமகள் நீயே கலைமகள் நீயே. வீரம் செல்வம் கல்வி தந்து பாடுங்க. வீரம் செல்வம் கல்வி தந்து ரெண்டாம் தர. வீரம் செல்வம் கல்வி தந்து பாடுங்க. வீரம் செல்வம் கல்வி தந்து காத்தருள்வாய் தாயே ஆடிரோஞ்சல். பாடுங்க. காத்தருள்வாய் தாயே ஆடிரோஞ்சல் ஆடிரோஞ்சல் ஆடிரோஞ்சல். இந்த ஆடிரோஞ்சல் மட்டும் முடிக்கும்போது 3 தடவை பாடணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சங்கதி வந்து அந்த அதாவது ரெண்டாவது செகண்ட் ஹாஃபில் ஒரு ஒரு லைன் செகண்ட் ஹாஃப் 2 தடவை பாடுறோம் இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் பாடி காமிக்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு இதில் நலமருள், அதாவது நவராத்திரி நாயகியே நலமருள்வாய் தாயே. ஃபஸ்ட்டு அந்த நலம் வந்து பிளெயினாக வரும். நலமருள்வாய் தாயே. ரெண்டாவது வாட்டி வரும்போது நலமருள்வாய் தாயே. அதே மாதிரி செகண்ட் ஸ்டான்ஸால் சிவசங்கரி நீயே சிவசங்கரி, அந்த ஃபஸ்ட்டு வேர்டில் மட்டும் அந்த சங்கதி வரும். அது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபுல்லாக பாடி காமிக்கிறேன். எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிக்கிறேன்.
நவராத்திரி நாயகியே நவராத்திரி நாயகியே நலமருள்வாய் தாயே நலமருள்வாய் தாயே. நான் மறையின் உட்பொருளே நான் மறையின் உட்பொருளே வளம் தருவாய் நீயே. ஆடிரோஞ்சல். சிவனார் மனம் மகிழும் சிவனார் மனம் மகிழும் சிவசங்கரி நீயே சிவசங்கரி நீயே. சிந்தையிலே நினைத்தவர்க்கு சிந்தையிலே நினைத்தவர்க்கு வந்தருள்வாய் தாயே. ஆடிரோஞ்சல். காமாட்சி மீனாட்சி காமாட்சி மீனாட்சி விசாலாட்சி தாயே விசாலாட்சி தாயே. காருண்ய ரூபிணியே காருண்ய ரூபிணியே ஸ்ரீ அன்ன பூரணி ஆடிரோஞ்சல். அபிராமி சிவகாமி அபிராமி சிவகாமி கல்யாணி தாயே கல்யாணி தாயே. அண்டமெல்லாம் காத்தருளும் அண்டமெல்லாம் காத்தருளும் கருமாரி நீயே. ஆடிரோஞ்சல். முதல் மூன்று நாட்களிலே முதல் மூன்று நாட்களிலே மலைமகள் நீயே மலைமகள் நீயே. இடை மூன்று நாட்களிலே இடை மூன்று நாட்களிலே அலைமகள் நீயே. ஆடிரோஞ்சல். கடை மூன்று நாட்களிலே கடை மூன்று நாட்களிலே கலைமகள் நீயே கலைமகள் நீயே.
வீரம் செல்வம் கல்வி தந்து, வீரம் செல்வம் கல்வி தந்து காத்தருள்வாய் தாயே. ஆடிரோஞ்சல் ஆடிரோஞ்சல் ஆடிரோஞ்சல். எல்லாரும் இதை கற்றுண்டு நிறையா இப்போ எல்லா கோயில்லையும் நிறையா மகளிர் குழு நிறையா ஆரம்பித்தாச்சு. எல்லோரும் குரூப் குரூப்பாக கற்றுண்டு நவராத்திரி அம்பாள் கொலு வச்சு எல்லா கோயில்லையுமே ஊஞ்சல் சேவை இருக்கும். அதனால் இந்த ஊஞ்சல் சேவையும் போது அவசியம் எல்லோரும் பாடுங்கோ, அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு பாடுங்கோ. எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். நவராத்திரி ஆனந்தமாக அம்பாள் அருளில் கொண்டாடுவோம்.